கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திட்டங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த திட்டங்களின்படி நீங்கள் நடந்து பாருங்கள், ஒரு விசேஷித்த உன்னதமான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். மொரிசியஸ் தீவு, அங்கே ஒரு விதமான பறவைகள் வாழ்ந்து கொண்டிருந்ததை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தார்கள். அந்த பறவைக்கு பெயர் டோடோ பறவை, டோடோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பறவை அந்த போர்த்துகீசிய மொழியிலே அந்த டோடோ பறவைக்கு அற்பமான அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் இந்த டோடோ பறவையை பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ படத்தில் பார்ப்பீங்க, அழகாவே இருக்காது. அதன் சத்தம் யாருக்குமே பிடிக்காது, ஒருத்தருக்கும் பிடிக்காது. அது ஒரு விதமான ஒரு பறவையாக அது இருக்கும். ஆனால் ஆப்பிரிக்க அரசாங்கம் ஒரு முறை ஒரு சட்டம் இயற்றியது. இந்த டோடோ பறவையை பார்த்தாலே ஒரு விதமாக இருக்குது, இதனுடைய சத்தம் நமக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லி அந்த டோடோ பறவையை நீங்கள் சுட்டு தள்ளுங்கள் என்று சொல்லி ஆர்டர் வந்துச்சு கவர்மெண்ட்லேருந்து. உடனடியாக அங்கேருந்தெல்லாம் எல்லா பறவைகளையும் சுட்டு கொல்ல ஆரம்பித்தார்கள். சில ஆண்டுகள் ஆனது. அப்போ ஆப்பிரிக்காவின் காடுகளிலே கல்வாரியா என்கிற ஒரு மரம் மாத்திரம் அழிந்து கொண்டே வந்துச்சாம். இந்த கல்வாரியா மரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மரம். இப்போ இந்த மரம் ஏன் அழிகிறது என்று சொல்லி அந்த ஆராய்ச்சியாளர்கள், இந்த வனத்துறையில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள், இந்த மரம் மாத்திரம் ஏன் இப்போ நிறைய இருந்துச்சு, இப்போ ஏன் குறைவாக போயிட்டே இருக்குது என்று அதை ஆராய்ச்சி செய்கிற பொழுது ஒரு உண்மை அங்கே புலப்பட்டது. என்ன அப்படின்னா, இந்த டோடோ பறவை அழிய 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 இந்த கல்வாரியா மரமும் அழிந்து போனது என்கிற ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு போய் கவர்மெண்ட்டை ஒப்படைத்தார்கள். கவர்மெண்ட்டு ஆச்சரியப்பட்டு போனாங்க, இன்னொரு பக்கம் அதிர்ச்சி அடைந்தாங்க. டோடோ பறவைக்கும் இந்த கல்வாரியா மரத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்க்கிற பொழுது, இந்த கல்வாரியா மரத்திலே காய்க்கிற அந்த கனிகளை இந்த டோடோ பறவை சாப்பிடுமா. இது சாப்பிட்டதுக்கு பிறகு அந்த பறவையிலிருந்து வருகிறதான அந்த எச்சம் கீழே அந்த பூமியிலே விழுகிற பொழுது அங்கிருந்து தான் அந்த விதையிலிருந்து அந்த மரங்கள் முளைக்கிறது என்று சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். நேரடியாக அந்த கல்வாரியா மரத்திலிருந்து விழுகிற அந்த கனியானது அதன் மூலமாக ஒரு மரம் கூட முளைக்கவில்லை என்பதையும் கண்டுபிடித்தார்கள். ஏன்னா அந்த கல்வாரியா என்கிற மரத்தின் கனியில அந்த சதை பகுதியிலும் அந்த மேற் பகுதியும் இருக்கிறதுனால மரமாய் முளைத்து வருவதற்கு அது தடையாக இருக்கிறது. ஆகவே இந்த டோடோ பறவை அதை சாப்பிட்டு உண்டு அதிலிருந்து வருகிறதான எச்சமானது கீழே விழுகிற பொழுதுதான் அந்த விசேஷித்த அந்த விதையானது மீண்டும் அது கல்வாரியா மரமாக அது முளைக்கிறது என்று சொல்லி ஒரு விசேஷித்தமான ஒரு ரிப்போர்ட்டை அங்கே சப்மிட் பண்ணார்களாம். உடனே அங்கிருந்த எல்லா அதிகாரிகளும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தார்கள். 1681வது வருஷத்துல ஒரே ஒரு பறவை ரொம்ப நாளாக இருந்துச்சு. அந்த வருஷத்துல அந்த டோடோ பறவையும் அழிந்தது. அதோடு கூட அதனுடைய இனமும் அழிந்து போனது. இன்றைக்கு உலகத்தில் அது இல்லை. ஆகவே பாருங்க, அந்த டோடோ பறவை குறித்து கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு தெய்வ திட்டம் ஒவ்வொன்றையும் நாம் பார்க்கிற பொழுது நமக்கே பிரமிப்பாக இருக்கிறது. அப்போ அதற்கே அவ்வளவு ஒரு பெரிய விசேஷ தன்மை இருக்கும் என்று சொன்னால், அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்களாகிய மனிதர்களாகிய நீங்களும் நானும் எவ்வளவு விசேஷித்தவர்களாய் நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ உங்களை குறித்த ஆண்டவர் எவ்வளவு பெரிய தேவ திட்டத்தை வச்சிருப்பாரு. கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இதுவரையிலும் நான் பார்த்த ஆசீர்வாதங்களை காட்டிலும் பெரிதான ஆசீர்வாதங்களை கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிறார் என்று சொல்லி அந்த ஒரு உயர்வின் எல்லைக்குள் நீங்கள் முன்னேறி செல்வதற்கு நீங்கள் ஆயத்தமாய் இருந்தால் கர்த்தருடைய தரிசனம் மீண்டும் உங்களோடு பேச ஆரம்பிக்கும். கர்த்தர் உங்களோடு பேச ஆரம்பிப்பார். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதத்தின் வாசலுக்குள் பிரவேசிக்கும்படிதான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த மாதம் நீங்கள் முழு தீர்மானமாய், நீங்கள் குடும்பமாய், பிள்ளைகளாக இணைந்து, எல்லாரும் இணைந்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், நான் எங்கே இருக்க வேண்டும், நீர் என்ன செய்ய திட்டமிட்டிருக்கிறீர், அது எல்லாவற்றையும் எனக்கு சொல்லும் ஆண்டவரே என்று நீங்கள் கேட்கிற பொழுது கர்த்தர் தரிசனத்தை காண்பிப்பார். நீங்கள் அந்த உயர்வின் எல்லைக்குள் நீங்கள் முன்னேறி செல்வீர்களேயானால் நீங்கள் இழந்த, நீங்கள் விட்டு வந்த அந்த காரியங்களை காட்டிலும் ஆண்டவர் 2 மடங்காய் அல்ல, பல மடங்காய் உங்களுடைய கரங்களில் அதை திருப்பி கொடுப்பார் என்கிற ஒரு நிச்சயத்தோடு உங்களுக்கு நான் விசுவாசத்தோடு நான் சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நீங்கள் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.